அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறத கிரகநிலை சஞ்சாரங்களின்படி தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4 பாதங்கள், பூரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இதனால் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் அனைத்தையும் தூக்கி எறிந்து மகிழ்ச்சியை மட்டுமே, சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. அஷ்டமஸ்தானத்துக்கு சனி போறதுனால ஏமாற்றத்தை கொடுப்பார், பிரச்சனைகளை கொடுப்பார், துன்பங்களை மட்டுமே கொடுக்க போறார், துயரங்களை மட்டுமே கொடுக்க போறார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி மனசு உடைஞ்சு போயிருக்கீங்க. நிறைய பேர் வாழறதே வேஸ்ட்டுங்கிற அளவுக்கு மன விரக்தியில இருப்பீங்க. உண்மையாவே சிம்மராசி அன்பர்கள் சிரமம் இல்லாம சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. சிம்மராசி அன்பர்கள் பொதுவா எதையுமே நேர்பட பேசிடுவீங்க. மனசுல எதையும் வச்சுக்காம ஒருத்தவங்க கிட்ட பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு, பிடிக்கலன்னா பிடிக்கல, அவ்வளவுதான். மூஞ்சுக்கு நேரா டைரக்டா எதுவா இருந்தாலும் சொல்லிடுவீங்க. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பீங்க. ஆனா இப்படி நேர்மையா இருந்து நிறைய பிரச்சனைகளை கடந்த காலகட்டங்கள்ல அனுபவிச்சுட்டீங்க. இந்த காலகட்டத்துல வரும் ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து தமிழ் புத்தாண்டிலிருந்து சிம்மராசி அன்பர்கள் கஷ்டமில்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைய நிச்சயம் வாழ போறீங்க. கவலை இல்லாத வாழ்க்கை, கஷ்டமில்லாத வாழ்க்கை, போராட்டம் இல்லாம வெற்றி பெறக்கூடிய வாழ்க்கைய கிரகநிலைகள் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. உங்க ராசிய தன்னுடைய 7ஆம் பார்வையா பார்த்து வந்த சனி பகவானுடைய பார்வை விலகுது. இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம். சனியை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு பலம் அதிகம், பார்க்கும் இடத்துக்கு தாக்கத்தை அதிகம் ஏற்படுத்துவார். அந்த வகையில கடந்த காலகட்டங்கள்ல சிம்ம ராசிய சனி பார்த்தார். இதனால நிறைய பிரச்சனைகளை கண்டிப்பா ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. தனிச்சு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளவு பிரச்சனைகளை அனுபவிச்சாச்சு. அதை சொல்லணும்னா ஒரு வீடியோ பத்தாது. அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சிம்மராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல மனசாலையும் கடன் சார்ந்த வகையிலையும் பொருளாதாரம் சார்ந்த வகையிலையும் நண்பர்களாலையும் குடும்ப உறுப்பினர்களாலையும் தொழில் செய்யும் இடத்துலையும் வேலை செய்யும் இடத்துலையும் சமுதாயத்திலையும் எல்லா இடத்துலையுமே பார்த்துட்டீங்க. மனசும் சரியில்லை, உடம்பும் சரியில்லை, பணமும் வரல, எல்லா பக்கமும் பிரச்சனை. கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு எதிரி தூரமா இருந்திருக்க மாட்டாங்க, உங்க கூடவே இருந்திருப்பாங்க, உங்க பக்கத்திலேயே இருந்திருப்பாங்க. உங்க கூடவே இருந்துகிட்டு உங்களுக்கு நிறைய குழி தோன்ற வேலைகளை எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க எதிரி உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறாங்கிறது கூட தெரியாம நீங்க அவங்க கூடயே பயணிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதனாலேயே நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். நீங்க ரியலா பார்த்த வேலையை போலியா உருவாக்கி அவங்க உங்களை கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. அதே மாதிரி கேது பகவானும் உங்க ஒவ்வொரு வார்த்தைகளிலும் சிக்கல்களை கொடுத்திருப்பார். ஏன்னா வாக்குஸ்தானத்துல கேது அமர்ந்து வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். இல்லைன்னா வாண்டடா யாருக்காவது பிரச்சனைங்கிறதுக்காக அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்குறேன், அவங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி நீங்க போய் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க. நிறைய இடங்கள்ல பணத்தை கொடுத்து லாக் ஆயிருப்பீங்க. மற்றவங்களுக்காக பாவம் பார்த்து மற்றவங்களுக்காக பரிதாபப்பட்டு உங்க பணத்தை எடுத்து கொடுத்தோ அல்லது மற்றவங்க கிட்ட பணம் வாங்கி கடனா கொடுத்தோ நீங்க போய் லாக் ஆகி இருப்பீங்க. அந்த நிலை இப்ப மாறும். நீங்க லாக் ஆன நிலை மாறும். இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உங்க பொருளாதார விஷயங்கள்ல, உங்க குடும்ப ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள்ல, உங்க அடுத்த கட்ட செயல்பாடுகள் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய லாக் உடைந்து குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதம் மூலமா லாபஸ்தானத்துல வந்தமரும் குரு பகவானால உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்க போகுது. பஞ்சமஸ்தானத்தை குரு பார்க்கிறார். லாபஸ்தானத்துல வந்தமர்ந்து வரக்கூடிய மே 14ஆம் தேதியிலிருந்து பதவி உயர்வை உங்களுக்கு கொடுப்பார். குடும்ப ஒற்றுமையை கொடுக்க போறார். பொருளாதார விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் நிச்சயமா கொடுக்க போறார் குரு பகவான். சிம்மராசி அன்பர்களுக்கு கற்பனை ஆற்றல், கற்பனை திறன் இனிமேதான் அதிகரிக்க போகுது. இனிமே மனசுல இருக்கக்கூடிய, மனசுல நினைத்த விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டாக போகுது. புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம் சிறப்பா கிடைக்க போகுது. நீண்ட காலமா குழந்தை இல்லைன்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு குழந்தை ஸ்தானாதிபதியான குரு குழந்தை ஸ்தானமான பஞ்சமஸ்தானத்தை தன்னுடைய சமசப்தம பார்வையா, ஏழாம் பார்வையா பார்க்கிறார். அப்ப குழந்தை பாக்கியம் 100% இந்த காலகட்டத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். உங்க இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்த போறார். குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்ய வைப்பார். முடியாதுங்கிற வார்த்தை உங்க அகராதியில கிடையாதுங்கிறத இயல்பா நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனா இது நாள் வரைக்கும் பெருசா அதெல்லாம் நடக்கல. ஆனா இனி வரும் காலகட்டத்துல உறுதியா எதிலும் சக்சஸ் இருக்கும். உங்க வார்த்தைகளுக்கு ஏற்ற மாதிரி உங்க செயல்பாடுகள் சிறப்பா இருக்கும். நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மிக சிறப்பா இருக்கும். என்னதான் ராகு களத்திரஸ்தானத்துல ஏழாம் பாவகத்துல அமர்ந்தாலுமே இந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்க போறார். வரும் மே 14ஆம் தேதியிலிருந்து ஏழாம் இடத்தை தன்னுடைய பாக்கிய பார்வையா குரு பார்க்கும் காரணத்தினால இங்க இருக்கும் ராகு சுபத்துவம் அடைஞ்சிருவார். குருவுடைய பார்வை களத்திரஸ்தானத்துக்கு கிடைக்கும் போது கணவன் மனைவிக்குள்ள இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி கணவன் மனைவிக்குள்ள அன்பு அதிகரிக்கும். காதல் திருமணம் ஒரு சிலர் செய்வீங்க. சிம்மராசி அன்பர்கள் காதல் செய்வதற்கான சூழ்நிலை அமையும். காதல்ல சின்ன சின்ன சிக்கல்களும் வரும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல அமர்ந்து சனியும் இந்த காதல் ஸ்தானம் ஐந்தாம் பாவகத்தை பார்க்கிறார். அதனால சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், குட்டி குட்டி பிரச்சனைகள் காதல்ல வரும். ஆனா கிரக ரீதியா காதலில் நிச்சயம் வெற்றி உண்டு. குழந்தை ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார், காதல் ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார், களத்திர ஸ்தானத்தையும், அதாவது திருமண வாழ்க்கையை முடிவு பண்ணக்கூடிய ஸ்தானம் ஏழாம் பாவகம், இந்த இடத்தையும் குரு பார்க்கிறார். அதனால நிச்சயமா திருமணம் நிச்சயம் இருக்கும். காதல் திருமணமும் இருக்கும். காதலில் வெற்றியும் கிடைக்கும். நீங்க இந்த தமிழ் புத்தாண்டு காலகட்டத்துல என்னென்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் மேக்சிமம் அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். விநாயக பெருமான் வழிபாடு செய்யுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு முடியும் வரைக்குமே விநாயக பெருமான் வழிபாடு நிறைய பண்ணுங்க. அரச மரத்தடி விநாயகர், வன்னி மரத்து விநாயகர், இந்த மாதிரி எந்த விநாயகரா இருந்தாலும் சரி, வீட்டருகில் இருக்கும் விநாயகர் பெருமானுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் அல்லது சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி தினங்கள்ல அருகம்புல் மாலை சாற்றி இரட்டை தீபம் ஏற்றி மனதார வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா ஒரு முறை பிள்ளையார்பட்டி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இதையெல்லாம் கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு சிரமம் இல்லாத வாழ்க்கை, கஷ்டமில்லாத வாழ்க்கை, கவலை இல்லாத வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கைய கிரகநிலைகள் நிச்சயம் கொடுக்கும். வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் யாரா இருந்தாலுமே வெறும் 20% அளவுக்கு தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த புத்தாண்டு உங்களுக்கு தித்திக்கும் மகிழ்ச்சியான புத்தாண்டா அமைய இறைவன் அருள் புரிய நானும் இறைவனை பிரார்த்தனை பண்றேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.